வணக்கம். வணக்கம் சொல்வது உங்கள் திருஞான சம்பந்தம், கும்பகோணத்தில் இருந்து. நமது தமிழ் சித்தர் யூடியூப் சேனலுக்காக இன்றைய நாள் எப்படி என்ற வரிசையின் கீழ் குரோதி வருடம் சித்திரை மாதம் பதினான்காம் தேதி சனிக்கிழமை. இதற்கு சரியான ஆங்கில தேதி இருபத்தி ஏழு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. வாங்க முதல்ல இன்றைய பஞ்சாங்கத்தை பார்ப்போம். இன்று சங்கடகர சதுர்த்தி. விநாயக பகவானுக்கு இன்றைய நாள் விரதம் இருந்து விரதம் இருந்தீங்கன்னா கடன் பிரச்சனை, குறிப்பாக நீதிமன்றத்தில் வழக்கு பிரச்சனை, இதிலிருந்து உங்களுக்கு விடுதலை கிடைக்கும். இன்றைய நல்ல நேரம் இன்று காலை ஏழு மணி முப்பது நிமிடத்திலிருந்து எட்டு மணி வரையும், மாலை நான்கு மணி முப்பது நிமிடத்திலிருந்து ஐந்து மணி முப்பது நிமிடம் வரையும் நல்ல நேரம். இன்றைய கௌரி நல்ல நேரம் இன்று காலை பத்து மணி முப்பது நிமிடத்திலிருந்து பதினோரு மணி முப்பது நிமிடம் வரையும், பிறகு இன்று இரவு ஒன்பது மணி முப்பது நிமிடத்திலிருந்து பத்து மணி முப்பது நிமிடம் வரையும் கௌரி நல்ல நேரம். இன்றைய ராகு கால நேரம் இன்று காலை ஒன்பது மணி முப்பது நிமிடத்திலிருந்து பத் பத்து முப்பது மணி வரையும் ராகு காலம். இன்றைய குளிகை நேரம் இன்று காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை குளிகை நேரம். இன்றைய யமகண்ட நேரம் இன்று மதியம் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரையும் யமகண்டம். இன்றைய சூரிய உதயம் இன்று ஐந்து மணி ஐம்பத்தி ஒன்பது நிமிடங்களுக்கு நிகழும். இன்றைய திதி இன்று காலை ஏழு மணி முப்பத்தி மூன்று நிமிடம் வரை திருதியை திதி, அதன் பிறகு சதுர்த்தசி திதி. இன்றைய நட்சத்திரம் இன்று அதிகாலை மூன்று மணி ஒரு நிமிடம் வரை அனுஷ நட்சத்திரம், அதன் பிறகு கேட்டை நட்சத்திரம். இன்றைய கரணம் இன்று காலை ஏழு மணி முப்பத்தி முப்பத்தி மூன்று மணி நிமிடம் வரை பத்திரை கரணம். அதன் பிறகு இன்று இரவு ஏழு பத்தொன்பது வரை பவகரணம், அதன் பிறகு பாலவகரணம். இன்றைய யோகம் இன்று அதிகாலை மூன்று மணி ஒரு நிமிடம் வரை சித்த யோகம். அதன் பிறகு அதிகாலை ஐந்து மணி ஐம்பத்தெட்டு நிமிடம் வரை யோகம் சரியில்லை. அதன் பிறகு சித்த யோகம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் அசுபதி நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம்.
இந்த சந்திராஷ்டம நட்சத்திர அசுபதிகாரங்க இன்று சந்திராஷ்டமத்துக்காக நீங்கள் அச்சம் கொள்ள தேவையில்லை. இன்றைய நாளில் நீங்கள் பொதுவாகவே புதிய முயற்சிகள் ஈடுபடாமலும் புதிய பொருள்கள் எதுவும் வாங்காமலும் தவிர்த்தீங்கன்னாவே சந்திராஷ்டமம் எந்த சூழ்நிலையும் உங்களை பாதிக்காது. சரிங்களா? அதை கண்டு நீங்கள் அச்சப்பட வேண்டிய அவசியமே இல்லை. அதற்காக நீங்கள் மாமூலாக என்னென்ன செஞ்சீங்களோ அவ்வளவு வேலையும் நீங்கள் செய்யலாம். அதில் எந்த விதமான பாதிப்போ இடைஞ்சல்களோ வராது. அதை கண்டு நீங்கள் பயப்பட வேண்டியதில்லை. சரிங்களா? நமது தமிழ்ச்சித்தர் யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு முறை பெல் பட்டனை அழுத்தி உறுதிப்படுத்துங்க. உங்கள் எண்ணங்களையும் கருத்துக்களையும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்போ தான் நம்ம கொடுக்குற ஆடியோ video உடனுக்கு உடன் உங்களுக்கு ரீச் ஆகும். சரிங்களா? பாருங்கள் பாருங்கள், பார்த்துக்கிட்டே இருங்க தமிழ்ச்சித்தர் யூடியூப் சேனலை. வாங்க, இன்றைய நாளுக்கான பலன்களை பார்ப்போம். ராசி பலனை. மேஷ ராசி அன்பர்களே, மேஷ ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் குழம்பிய நீர் தெளிந்த வண்ணம். இன்றைய நாள் மனதிலே ஆயிரம் பிரச்சனைகள், அனைத்து பிரச்சனையும் தீர்ந்து ஒரு பிரச்சனையாக, ஆமாம், ஒரு நிறைவு காண வேண்டிய நாளாக, பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேண்டிய நாளாக இந்த நாள் அமையும். இந்த நாளில் நீங்கள் எடுக்கிற முடிவு உங்களுக்கு சாதகமாகவே இருக்கும். அதில் மாற்றம் இல்லை. இன்றைய நாள் மொத்தத்தில் ஒரு திருப்பு முனை உங்களுக்கு மேஷராசி அன்பர்களுக்கு. ரிஷபராசி அன்பர்களே, ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் பொருள் செலவு ஏற்படக்கூடிய நாளாக இருக்கும். இருந்தாலும் இன்றைய செலவு உங்களுக்கு சந்தோஷத்தை வரவழைக்கக்கூடிய செலவாக இருக்கும். குறிப்பாக குழந்தைகளுடைய ஆசைகளை பூர்த்தி பண்ண வேண்டிய கட்டாயத்தில் இருப்பீங்க. அது குழந்தைகளுக்கு நீங்கள் வாங்கி கொடுத்தனா சந்தோஷம் தானே. உங்களுக்கு என்னமோ பொருள் இழப்பு தான், ஆனால் குழந்தைகள் சந்தோஷம் பண்ணுறது கடவுள் சிரிக்கிற மாதிரி. ஆமாங்க. அதனால் இன்றைய நாள் ரிஷபராசி அன்பர்கள் செலவு செய்து சந்தோஷத்தை பெறுகிறார்கள். மிதுன ராசி அன்பர்களே, மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் நன்மைகள் அதிகம் நடைபெற வேண்டிய மிக சிறந்த நாள் இன்றைய நாள். இன்று கிரக அம்சங்களும் உங்களுக்கு நல்ல விதத்திலே இருப்பது அது உங்களுக்கு வெற்றி வாகை தரக்கூடிய நாளாக இருக்கும். இந்த நாளில் புதிய முயற்சிகள் கூட நீங்கள் செய்யலாம். முயற்சிக்கு தக்க பலன் உண்டு.
அதனால் மிதுன ராசி அன்பர்கள் எதையும் நினைத்து கவலை இல்லாமல் இன்றைய நாள் இறை வழிபாட்டுடன் வேலையை ஆரம்பிங்க. அது தொட்டது தொடங்கும், வச்சது விளங்கும். இன்றைய நாள் உங்களுக்கு வெற்றி முகம் உண்டு. கடகராசி அன்பர்களே, கடகராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் உங்களுடைய முடிவுக்கு மற்றவர்கள் குடும்பத்தினர் கட்டுப்படக்கூடிய நாளாகவும், உங்களுடைய தலைமையை ஏற்கக்கூடிய நாளாகவும், உங்கள் வார்த்தைக்கு அனைவரும் ஒத்துழைப்பு கொடுக்கக்கூடிய நாளாகவும், மொத்தத்தில் நீங்கள் தான் இன்னைக்கு கேப்டனாக இருப்பீங்க, அதில் மாற்றம் இல்லை. சிம்ம ராசி அன்பர்களே, சிம்ம ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் முயற்சி, அருமையான முயற்சி. முயற்சியும் கொஞ்சம் சிந்தித்து செயல்பட வேண்டிய நாள் அதில் இருக்கீங்க. ஒரு முறை சிந்தித்து செயல்பட்டால் அந்த முயற்சிக்கு மாபெரும் வெற்றி காணக்கூடிய நாளாக அந்த நாள் இருக்கும். உங்களுடைய முயற்சி நல்ல முயற்சி தான், இருந்தாலும் ஒரு கணம் சிந்தியுங்கள், வெற்றி வாகை சூடலாம். கன்னிராசி அன்பர்களே, கன்னிராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் கணவன் மனைவி உறவு பலப்படும், குழந்தைகள் சந்தோஷப்படுவாங்க. மொத்தத்தில் குடும்பமே இன்னைக்கு உங்களுக்கு சந்தோஷத்தில் திகைப்பாங்க. அது எல்லாருக்கும் அந்த குடும்பமே இன்னைக்கு சந்தோஷத்தில் இருக்கும். கன்னிராசி அன்பர்கள் அனைவரும் இன்றைய நாள் ஒரு குதூகலமான நாளாக இந்த நாள் உங்களுக்கு அமைஞ்சும். துலாம் ராசி அன்பர்களே, துலாம் ராசி அன்பர்களுக்கு எடுத்த காரியம் ஜெயம், எடுத்த முயற்சியில் வெற்றி. எது வாங்கணும்னு நினைச்சிங்களோ அதுக்கு வாங்கலாம், அதில் எந்த தடையும் இல்லை. தடையில்லாத நாள் மொத்தத்தில் உங்களுக்கு இன்றைய நாள். வியாபார தினமாக இருந்தால், வியாபாரியாக இருந்தால் ஒரு பங்குக்கு இரண்டு பங்கு லாபம் கிடைக்கக்கூடிய நாளாகவும், முயற்சிகள் அனைத்தும் வெற்றி காணக்கூடிய நாளாகவும் இந்த நாள் மொத்தத்தில் உங்களுக்கு இருக்கும். விருட்சக ராசி அன்பர்களே, விருட்சக ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் உங்களுக்கு பதவி உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு.
சிலருக்கு அப்பா ஆகக்கூடிய தகுதியும் சிலருக்கு தாத்தா ஆகக்கூடிய தகுதியும், அதுவும் பதவி உயர்வு தாங்க. சிரிக்காதீங்க, இதுவும் பதவி உயர்வு தான். சிலருக்கு திருமணம் நிச்சயிக்கக்கூடிய நாளாகும். ஏன்னாங்க சனிக்கிழமையில நிச்சயிக்க அப் நல்லா புரிஞ்சுங்க. நேற்று வெள்ளிக்கிழமையில கூட நீங்கள் முடிச்சிருக்கலாம். இருந்தாலும் அது சம்மந்தமாக இன்றைக்கி தான் ஒரு முடிவு பண்ணுவாங்க. புரியுதுங்களா? சனிக்கிழமையில யாரும் நிச்சயம் பண்ண மாட்டாங்க, அது எங்களுக்கெல்லாம் தெரியும். இருந்தாலும் நீங்கள் நகைச்சுவை கூட அதை நினைக்கக்கூடாது, அதுக்காக தான் சொல்ல வந்தேன். மொத்தத்தில் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். தனுசு ராசி அன்பர்களே, தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் மனிதனுக்கு கெட்டதை மறக்கணும், நல்லதை நினைக்கணும். ஆனால் இந்த தனுசு ராசி அன்பர்கள் பழசை நினைச்சு நினைச்சு கொஞ்சம் ஒரு விதத்தில் மன குழப்பத்திலே இருக்கீங்க. அந்த குழப்பம் தெளிவு பெற அருகில் உள்ள துர்க்கை அம்மன் வழிபாடு செஞ்சீங்கன்னா இன்றைய நாள் தனுசு ராசி அன்பர்கள் துர்க்கை அம்மன் வழிபாடு செஞ்சீங்கன்னா நல்லாயிருக்கும். மகர ராசி அன்பர்களே, மகர ராசி அன்பர்களுக்கு மற்றவர்களுடைய உதவியும் அரசு உதவியும் கூட சிலருக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. இன்றைய நாள் சகோதர சகோதரி கூட உதவி செய்யலாம். ஆக உதவி பெறக்கூடிய நாளாக இந்த மகர ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் அமையும். அதில் மாற்றம் இருக்காது. கும்பராசி அன்பர்களே, கும்பராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எதிரிகள் அச்சுறுத்தல் உங்களுக்கு ஏற்படும். எதிரிகள் அச்சுறுத்தல் காரணமாக நீங்கள் அதுக்காக பயந்தவங்கன்னு சொல்ல முடியாது. இன்றைய நாள் எதையும் பார்க்கலாம், இது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை என்ற அசால்ட்டு துணிச்சல் உங்களுக்கு கிடைக்கும். துணிவே துணை உங்களுக்கு. உங்களுக்கு இன்றைய நாள் குலதெய்வ வழிபாடு செஞ்சீங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். மீனராசி அன்பர்களே, மீனராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுடைய புகழ் பரவக்கூடிய நாளாகவும், இன்று உங்களை மற்றவர்கள் உங்களை கௌரவப்படுத்தக்கூடிய நாளாகவும் இந்த நாள் உங்களுக்கு அமையும். இந்த நாளில் என்றோ செய்த ஒரு சிறு உதவிக்கு இன்று அதுக்கு உங்களை புகழ்ந்து தள்ளுவாங்க. அதாவது காசு கொடுத்து வாங்குகிற புகழ் கிடையாது, இது நீங்கள் செஞ்சதுக்காக உங்களை உண்மையிலேயே பாராட்டுவாங்க. அதாவது வந்துங்க, ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் ஒருத்தவங்களுக்கு உதவி செய்கிறோம்னா காலத்தினால் செய்த உதவி ஞானத்தினால் மான பெரிதுங்கிற கதையாக அவங்க இன்னைக்கு பார்க்கும்போது நான் உசுரோடு இருக்கிறதுக்கு காரணமே இவங்க தான் அன்னு ஒரு உதாரணம்.
அவ்வளவு புகழ்ச்சி. டாக்டர் இல்லை, நீங்கள் எதுவும் இல்லை, ஆனால் தக்க நேரத்தில் அவங்கள கொண்டு டாக்டர்கிட்ட சேர்த்தீங்க, அதனால் அந்த புகழ். அது மாதிரியான புகழ் இந்த மீனராசி அன்பர்களுக்கு இன்று இன்றைய நாள் கிடைக்கும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. இன்றைய நாள் அனைத்து ராசி அன்பர்களும் இன்புற்று இருக்க எல்லாம் வல்ல இறைவன் ஈச பகவான் ஈசன் உங்களுக்கு துணை செய்வார் என கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் திருஞான சம்பந்தம், கும்பகோணத்திலிருந்து. வாழ்க நலமுடன்.